Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astroglitz மூலமாக செவ்வாய் பெயர்ச்சியை ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்கள் நலன் பற்றி பேசி வருகிறேன். அந்த வகையில் செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னா 7/12/2025 இருந்து 16/1/2026 வரை அங்கேயே தனுசுலேயே செவ்வாய் தங்கியிருக்கின்றார். அதே நேரத்துல செவ்வாய் மட்டும் அங்கு செல்லவில்லை. அதே இடத்துல பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி செவ்வாய் சென்றாலும் கூட சூரியன் 17ஆம் தேதி, கலத்திரகாரகன் பாத்தீங்கன்னா சுக்கிரன் 20ஆம் தேதியும் புதன் 29ஆம் தேதியும் போகின்றார். இந்த மூவர் மீதும் குருவின் பார்வை விழுகின்றது. இந்த Sevvai Peayarchi எப்படி என்று பார்ப்போமா? கன்னியிலிருந்து உத்திர 2, 3, 4, அதான் கன்னியிலிருந்து கூடிய அஸ்தம். கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை 1, 2. கன்னிராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல காத்திருந்த நல்ல நல்ல காரியங்கள்லாம் பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையில் முடிவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை கிரகங்கள் கன்னிராசிக்கு அமைத்து தருகின்றன. அந்த வகையில பார்க்கும்போது ராசிநாதன் புதன் மூறில் மாறுகின்றார். மூணுக்குடைய செவ்வாயும் சேர்க்கை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரனும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஒரு சகாயம் என்று சொல்வதை விட, ஒரு ஆதரவு என்று சொல்வதை விட ஒரு அற்புதமான நிலை என்றே நான் சொல்வேன். காரணம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அந்த புதனே உங்களுக்கு ராசிநாதனாக போய்விட்டார். கவலையே பட வேண்டாம். 7ஆம் தேதி வரை 3ஆம் ஸ்தானத்துல செவ்வாய் காரிய தடைகள் விலகும். இது ஒண்ணுதான். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த இடத்தில் இருக்கின்ற இடத்துல வருகின்ற செவ்வாயை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல வருவாயத்தான் கொள்வேன். புரிந்து கொள்வதை விட, புரிந்து கொண்டவற்றை நல்ல முறையில் நடத்துவதை விட, இழப்பதை விட இழந்ததை திரும்ப பெறுகின்ற அற்புதமான ஒரு காலம் இந்த காலம். அதே நேரம் அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறும், அரசு துறையில ஒரு நல்ல வேலை அமைவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த காலகட்டம். அதே தருணம் பாத்தீங்கன்னா நீதித்துறை, காவல்துறை போன்ற இடத்தில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமா இருக்கணும். குறிப்பா அரசு துறையில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். காரணம், திண்ணை எப்ப காலியாகும் என்று கூட இருந்து குடிபறிப்பவர்கள் காத்திருப்பதனால சில அங்க கலங்கம் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால எச்சரிக்கையாக இருந்து விடுவது இந்த செவ்வாய் பிரச்சனை கன்னிராசிக்கு சிறப்பு. அதே நேரம் பாத்தீங்கன்னா வழக்குகளால் வாபஸ் ஏற்படும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் வாபஸ் ஆகின்ற ஒரு சூழ்நிலையும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் ஒரு நல்ல வாய்ப்பும் அமையும். டிசம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடத்துல புதன் அமர்ந்து நற்பலன்களை வழங்குவார். ராசிநாதனே நற்பலனை வருகின்ற ஒரு அற்புதமான காலம் அல்லவா. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருங்கள். காரணம் என்னன்னா, என்றோ செய்த தவறுக்கு இன்று பதில் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு வரும். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் அற்புதமான ஒரு யோக பலனை தரப்போகின்றன.
ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு முயற்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு முயற்சி, நாம் எடுக்கின்ற முயற்சி செய்வதற்கே கிரகம் ஒத்துழைக்க வேண்டும். அந்த முயற்சி செய்தால் போறத அந்த முயற்சி வெற்றியை நோக்கி நகர்த்த வேண்டும். அந்த முயற்சியை நல்ல முறை நடத்தினா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தேவை. முயற்சி இருந்து அந்த முயற்சி செயல்படுவதற்கான நிலைமை இருந்தாலும் கூட அது வெற்றி, இறுதி வெற்றி தானே. உயர்ந்து கொண்டே இருந்தால் போதுமா? அந்த முயற்சி செயல்பட்டு கொண்டே இருந்தால் போறோம்னா இறுதியில் வெற்றி வேண்டும் அல்லவா? அதை அமைத்து தருபவன் புதன் தானே. அந்த வகையில நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தையுமே வெற்றி பெறும். அதே நேரம் சனி பகவானுடைய அருளையும் கருணையும் பெறுவதற்கு சாட்சியை விட சண்டைக்காரன் கால் சிறப்பு என்பதை போல ஒரு முறை திருத்தணி சென்று செவ்வாயினுடைய அருளை பெறுவதற்கு முருகனையும் அங்கே அப்படி கீழே இறங்கி வந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உடைத்த தேங்காயை இரண்டாக உடைத்து அந்த உடைத்த தேங்காய்க்குள் இருந்த நீரை வெளியேற்றி அதற்குள்ள நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் கலங்கி விட்டீர்கள், நிம்மதி இல்லாமல் நிலை தடுமாறி போட்டீர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே செவ்வாயும் புதனும் களத்திரகார சுக்கிரனும் துணை இருக்கின்ற அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து குருவினுடைய பார்வையும் படுகின்ற ஒரு நாளும் இந்த நாள் தான். அந்த வகையில இதை நலமாக மாற்றுவதற்கான வன்மையை திருத்தணி முருகனும் பாதசனீஸ்வரர் சனி பகவானும் அமைத்து தருவார்.